ப்ரீடர்னால் ப்ரீடிங்னா என்னன்னு தெரியாதவங்க ப்ரீட் பண்ணுறது, ப்ரீடிங்கை பற்றி எந்த ஐடியாவும் இல்லாமல் முப்பது நாளில் குட்டியை விற்கிறேங்கிறது, நாற்பது நாளில் குட்டியை விற்கிறேங்கிறது. நீங்கள் ப்ரீடிங் பண்ண ஒரு டாக் ப்ரீடர்கிட்ட வாங்குறதுக்கு முன்னாடி கேளுங்க, எத்தனை நாள் நாயை கொடுப்பீங்கன்னு. எத்தனை பேர் ஐஜியில் இன்டர் இன்ஸ்டாகிராம்லேயும் எத்தனை பேர் யூடியூப்லேயும் தைரியமாக வந்து நின்று நாற்பது நாள் ஆகுது குட்டி, நீங்கள் நாளைக்கே வந்து எடுத்துக்கலாம், இந்த மாதிரி குட்டி இந்த கலரில் கிடைக்காது, இந்த ஏரியாவில் நான் மட்டும்தான் அந்த குட்டி வச்சுருக்கேன்னு. ப்ரீடிங்க்கு என்ன ரெகுலேஷன் வச்சுருக்கீங்க இது வரைக்கும்? ப்ரீடிங்கை பற்றி எந்த கவர்மெண்ட் இது வரைக்கும் கவலைப்பட்டிருக்கு? ப்ரீடிங்கை பற்றி எந்த என்ஜிஓஸ் கவலைப்பட்டிருக்கு? எத்தனை பேருக்கு தெரியும்? அறுபது ஐம்பத்தி ஆறு நாளைக்கு முன்னாடி, ஒரு நாள் முன்னாடி கூட நாயை நம்ம ரீலொகேட் பண்ணி கொண்டு வரக்கூடாதுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? கேளுங்க. ப்ரீடர் ப்ரீடிங்க்கு ஒரு ரெகுலேஷன் கொண்டு வாங்க. ஏன் ஐம்பத்தாறு நாள் ஸ்பெசிஃபிக்காக நான் சொல்கிறேன்? ஐம்பத்தாறு நாள் தான் மினிமம். நாலு வாரத்துலேருந்து எட்டு வாரம் வரைக்கும் அந்த நாய்க்குட்டிகள் வந்து அம்மா கிட்ட கடித்து பார்க்கும், அதோட காதை கடிக்கும், அதோட கண்ணை கடிக்க போகும், அதை கையை காலை வச்சு முகத்தில் அடித்து பார்க்கும். அப்போ மதர் அதை கரெக்ட் பண்ணும், கவ்வி தள்ளி விடும். குட்டிகள்கிட்ட அதோடைய இதை காமிக்கும். அது கூட பிறந்த நாய்க்குட்டிகள்கிட்ட அது கூட விளையாண்டு எல்லாமே பண்ணும். அந்த டாக் அந்த அடுத்த ஃபோர் வீக்ஸ், நாலு வாரத்துலேருந்து எட்டு வாரம் அதுக்குள்ளே அது சோஷியலைஸ், உள்ளே முதல்ல வீட்டில் சோஷியலைஸ் ஆகணும். நம்ம வீட்டில் பிறந்த குழந்தைங்களே வந்து பே பெற்றவங்கக்கிட்டையும் கூட இருக்க சொந்தக்காரவங்க இவங்ககிட்டலாம் பழக பழக தான் வெளியில் என்விரான்மெண்ட்டுக்கு வந்து அவங்க நிம்மதியாக இருக்க முடியும். ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துலேயே குழந்தைய கொண்டு போய் நீங்கள் எங்கேயாவது தனியாக விட்டுட்டீங்க, ஏதோ ஒரு ஹாஸ்டலில் கொண்டு போய் போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும், குழந்தைக்கு எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் நாய்க்கு இருக்கும். தாயிட்டையும் குட்டிகள்கிட்ட இருந்து கூட பிறந்த குட்டிகள்கிட்ட இருந்தையும் எட்டு வாரத்துக்கு முன்னாடி யாராவது நாயை விற்கணும்னு ட்ரை பண்ணாங்க அப்படின்னா அவங்கள கடுமையாக வார்ன் பண்ணுங்கள். கவர்மெண்ட் ஒரு சட்டம் கொண்டு வரணும். நான் இப்போ வெளிநாட்டில் இருக்கேன். டாகை பற்றின ஒரு பப்பியை பற்றி விற்கிற விளம்பரம் வந்தாலும் சரி, this puppy should not be rehomed until அப்படின்னு போட்டு ஒரு டேட் போட்டிருப்பாங்க. கரெக்டாக அதுக்கு அறுபது நாளைக்கு முன்னாடி பப்பி பிறந்திருக்கும். நான் சொல்கிறது ஐம்பத்தாறு நாள் எட்டு வாரம். அதுக்கு முன்னாடி விற்கிறது இல்லீகல். அப்படி விற்றா நீங்கள் அவங்க மேலே கேஸே போடலாம். ஏன் இந்த பேசிக்கான விஷயம் கூட யாருக்குமே தெரிய மாட்டேங்குது? தெரியாமல் இருக்கவங்க ப்ரீட் பண்ணக்கூடாது. பண்ணாங்கன்னா அது இல்லீகல் க்ரைம். இதை முதல்ல ரெகுலேட் பண்ணுங்கள். நீங்கள் நாலு வாரத்தில் நாய்க்குட்டி தூக்கி கொண்டு வந்து, இப்போ நீங்கள் ஒரு பத்து நாய்க்குட்டி பிறக்குது, பத்து நாய்க்குட்டியும் கொண்டு போய் நீங்கள் வெளியில் ஒவ்வொரு வீட்டில் கொடுக்குறீங்க. பத்து பேர் கஷ்டப்படுவாங்க, பத்து நாய் கஷ்டப்படும். அதில் ரெண்டு பேர் நாயை அபேண்டன் பண்ணுவாங்க கண்டிப்பாக, என்னால் வளர்க்க முடியலன்னு சொல்லி. அந்த பிரச்சனை இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. தெருநாய்கள் கூடுறதுக்கு இன்டெரக்டாக இதுவும் ஒரு காரணம். முடிஞ்சால் முதல்ல இது சரி பண்ணுங்கள். வாங்குறவங்க யாரும் ஈவிரக்கம் பார்க்காம நாய் க்யூட்டாக இருக்குது, பரவாயில்ல, ஒரு பத்து நாள் முன்னாடி என்ன பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தூக்கி கொண்டு போய் வளர்க்காதீங்க. தப்பை உங்களை வச்சு மேலே வச்சுக்கிட்டு அஞ்சறி உள்ள ஜீவன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறது முதல்ல ஸ்டாப் பண்ணுங்கள்.